துளாராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் சாதகமான பலன் தரக்கூடிய நல்ல வாரமாக அமையப் போகிறது. ராசிக்கு 11ஆம் இடத்துல சந்திரன் ஆரம்பித்து 2ஆம் இடமான தனஸ்தானத்துல இந்த வாரம் பூர்த்தி ஆகிறது. அதாவது சந்திரனை தினக்கோள்னு சொல்லுவோம். தினக்கோள்னு சொல்லும்போது 2.25 நாட்கள் ஏறக்குறைய ஒரு ராசியில சஞ்சரிப்பார். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நட்சத்திரத்துல அவர் பயணிப்பார். அப்போ அவர் இருக்கக்கூடியது ஆரம்பிக்கக்கூடியது 11ன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானம், பூர்த்தி ஆகிறது 2ஆம் இடம் சொல்லக்கூடிய தனஸ்தானம். அதுக்கு சாதகமாக ராசிநாதன் சுக்கிரனும் 4ஆம் இடத்துல இருக்கின்றார். அதனால இந்த வாரம் உங்களுக்கு பணம் வரும், பொருளாதார உயர்வு உண்டாகும், சந்தோஷமான நல்ல காரியங்கள் நடக்கும், நல்ல செய்தி கிடைக்க பெறுவீர்கள். நீங்க முயற்சிக்கக்கூடிய மிகப்பெரிய விஷயத்திற்காக உங்களை தயார்படுத்தி கொள்ள உங்களால முடியும். மேலும் புதியதாக ஏதாவது கற்றுக்கொள்ளணும்னு சொன்னா அதற்கு உகந்த வாரமாக இந்த வாரம் இருக்கின்றது. 2ஆம் இடம்னு சொல்லக்கூடிய இடத்துல புதனுடைய சஞ்சாரம் இருக்கிறது. அதனால நீங்க நுண்கலைகள் கற்றுக்கொள்வது, புதிய பாஷைகளை கற்றுக்கொள்வது, கணினி கம்ப்யூட்டர் சம்பந்தமாக ஏதாவது கற்றுக்கொள்வது, இதற்காகவெல்லாம் நீங்க புதுசா இப்ப ஜாயின் பண்ணலாம், ஆரம்பிக்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு பலனை ஏற்படுத்தும்.